Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விஜய் காவேரியோட லவ் கொஞ்சம் கூட குறையிறது கிடையாது. காவேரிக்காக விஜயும் விஜய்க்காக காவேரியும் யோசிக்கிறத கொஞ்சம் கூட ஸ்டாப் பண்ணாமல் அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்க்குறக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, ஸோ சீக்கிரமாக விஜயோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகி காவேரியோட ப்ரெக்னென்சி வந்து ரெண்டு பேரும் கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பேர் வந்து கேட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விஜயை பார்க்குறக்கு யாரையுமே ஒத்துக்கவே மாட்டாங்க. கடைசியில் ரொம்ப வந்துட்டு காவேரி ரெக்வஸ்ட் பண்ணி ஜெயிலர்கிட்ட கேட்க போக ஜெயிலரும் வந்துட்டு ஒத்துக்குவார். சரி போய் பார்த்துட்டு வாங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா உங்கள் கண்ணில் வந்துட்டு நேர்மை உண்மை மட்டும்தான் தெரியுது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பொண்ணை அலோவ் பண்ணுங்கள் அவங்க ஹஸ்பண்டை பார்க்குறக்குன்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு அலோவ் பண்ண விட்டுருவாங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் வந்துட்டு அவர்கிட்ட கேட்பாங்க, சார் ஏன் சார் நீங்கள் அவங்கள அலோவ் பண்ணீங்க, அவங்க என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அலோவ் பண்ணிகிட்ருக்கீங்க, இது மட்டும் பெரிய ஆஃபீஸருக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு அவர் சொல்லுவார், அந்த பொண்ணோட கண்ணில் வந்துட்டு உண்மை மட்டும்தான் தெரியுது, நேர்மை மட்டும்தான் தெரியுது, தான் புருஷன் வந்து தப்பே பண்ணலன்ற ஒரு உண்மை வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவும் போக சும்மா நடிக்கிறவங்கள வந்து நம்மளுக்கு தெரியாதா, நம்ம எவ்வளோ கேஸை பார்த்துருப்போம், எவ்வளோ பேர்த்த ஏமாத்துறவங்கள பார்த்துருப்போம், இந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையான வார்த்தைகளும் தடுக்கம் இல்லாமல் வந்துட்டு அந்த பொண்ணோட வாயிலேருந்து வருது. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு தான் புருஷனை எப்படியாவது காப்பாற்றிடணுன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, அது வந்து அதிகாரப்பூர்வமாக ப்ரூவ் ஆகட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பொண்ணு இப்போ அந்த புருஷனை பார்க்குறக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கா, ஒரு வாட்டி போய் பார்க்கறதுல தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் பார்த்ததுமே ரொம்ப வந்துட்டு கஷ்டப்பட்டு அழு அழுன்னு அழுகுவாங்க. என்னால் தாங்க இதெல்லாமே உங்களுக்கு நடக்குது, நான் வந்து லக்கியே கிடையாது, உங்கள் லைஃப்பில் முதலாவது நான் வந்ததே தப்பு, நான் வந்ததுக்கப்புறம் தான் எப்படியோ நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் இவ்வளோலாம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கீங்க, நான் வந்து எந்த விதமான சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுத்ததே கிடையாது, இப்போ கூட உங்களுக்கு தெரியுமா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி உளர்ற, அதுக்கு காரணம் நீ எப்படி ஆவ காவேரி, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் முதல்ல நிறுத்துடி, நீ பாசிட்டிவாக நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நான் வெளியில் வர முடியும், நீ நல்லபடியாக வந்துட்டு நம்ம குழந்தைய பார்த்துட்டு சேஃபாக க்ரோத்தாக நல்லபடியாக வளர்த்துறத மட்டும் நீ யோசி காவேரி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, ஏதோ நம்மளுக்கு கெட்ட நேரம்னு நினச்சிக்கிறேன், இதுலேருந்து வெளியில் வர வேண்டியது என்னோட வேலைடி, அதெல்லாம் நீ பற்றி யோசிக்காத, முதல்ல வீட்டுக்கு போய் நீ நல்லா ரெஸ்ட் எடு, வயிற்றுல வளர்கிற குழந்தை வந்து நல்லா வளரணும், அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று என் கையில் கொடுத்தீங்கன்னா எனக்கு அதுவே பெரிய வந்துட்டு கிஃப்டாக நினச்சிக்கிறேன், நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படாத காவேரி, இதுக்கெல்லாம் வருத்தப்படணுன்ற அவசியமே கிடையாது, தயவு செய்து நீ வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க எப்போவுமே நீங்கள் இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க, என்ன வந்துட்டு சமாதானப்படுத்துறீங்க, நான் எப்படி பார்த்தா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் தான் உங்களை சமாதானப்படுத்தணும், எங்கேயோ எப்படியோ இருக்க வேண்டிய ஆள் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே வந்துட்டு கஷ்டப்படணுன்றது ஏதாவது தலையெழுத்தா, இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, யாரு காவேரி அப்படின்ற மாதிரி விஜய் கேட்பாரு.
நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கீங்கன்னா அதை போட்டு கொடுத்து உங்களை இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வைக்கிறதே வந்துட்டு யமுனா தான். யமுனா தான் வந்துட்டு போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா. நீங்கள் இருக்கிற லொக்கேஷனை சொல்லிவிட்டு யமுனா தான் வந்துட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணியிருக்கா தெரியுமா? அதை கேட்டதுமே நான் நொறுங்கி போயிட்டேங்க. அதை வந்து சந்தோஷமாக வேற வந்து கங்கா கைட்ட சொல்லிட்டு இருக்கா, அப்போ தான் நான் கேட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, என்ன காவேரி சொல்கிறேன், யமுனாவை இப்படி பண்ணா, இப்படியெல்லாம் யமுனா பண்ணுவா நான் நினைக்க கூட இல்லை கொஞ்சம் கூட. நிவின்க்கு மேபி வந்துட்டு நம்மளோட லொக்கேஷன் தெரிஞ்சிருக்குல்ல, நிவின் சாதாரணமாக சொல்லியிருப்பாரு, நிவினை கண்டிப்பாக நீ சந்தேகப்படுறாத காவேரி, நிவின் வந்து அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. அது போக நம்மளுக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு நிவின், அவரை பழைய பேரை வந்துட்டு அவரை மாற்றணும். ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனையில தான் அவரோட பேர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம வந்து அவரை தப்பாக நினச்சிட்டோன்றதுக்காக அதை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடணுங்கிறதுக்காக தான் அவர் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணார், நம்ம பின்னாடியே சுற்றி சுற்றி வந்தார். பட் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த யமுனா தான் வந்துட்டு ஏதோ பண்ணியிருக்கா, யமுனாக்கு வேறு என்ன கோவமோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, வேறு என்னங்க கோவம், என்னையும் நிவினையும் அந்த முட்டாள் இன்னும் சந்தேகப்பட்டு நினச்சிட்ருக்கா, எனக்கும் நிவினுக்கும் இன்னும் கான்டாக்ட் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கோன்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்ருக்கா. இவ என்னதாங்க பொண்ணு, இவளை ஏன் தான் வந்துட்டு நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு இப்போ வருத்தப்படுறேன். நிவின் மாதிரி ஒரு நல்ல பையன், நிவின் மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு இவெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு நினச்சி நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவோ நாள் பேசியிருக்கோம். பட் நிவின்கான ஜோடி இவ கிடையவே கிடையாது. இவ கேரக்டர் எப்போவுமே மாற போகிறதில்ல விஜய், இவ எப்போவுமே இப்படியே தான் இருக்க போகிறா பாருங்களேன். தேவையில்லாமல் இவ்வளோ மாதிரி ஒரு ஆளை வந்துட்டு நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நிவினோட வாழ்க்கையை நம்மளே சீரழிச்சிட்டோம்னு நினைக்கிறத நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் காவேரி. நிவின் யமுனா வந்துட்டு இப்போ மாறிடுவா அப்போ மாறிடுவான்னு யோசிச்சா இவ மாறவே மாட்டா போல இருக்கு. அது எப்படி உன்னையும் நிவினையும் வந்துட்டு இப்படி சந்தேகப்படலாம்? உன்னை பற்றி கூடவா அவளுக்கு தெரியல? நிவினை சந்தேகப்படுறது இருக்கட்டும், நிவினை பற்றி ஒன்றுமே தெரியாது, அவளை லவ் பண்ணியிருக்காளே தவிர பர்சனலாக எதுவும் தெரியாது. பட் உன் அக்காவை பற்றி அவளுக்கு தெரியாதா என்ன? உன்னை பற்றி அவளுக்கு தெரியாமல் உன்னை எப்படி அவள் அப்படி சந்தேகப்படலாம்? எனக்கு வர கோவத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே கம்பி வந்துட்டு ஜஸ்ட்டு குத்துவார். எங்க நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதெல்லாம் யோசிக்காதீங்க, முதல்ல நான் வந்து உங்களை வெளியில் கூட்டிகிட்டு வரணும். யமுனா தப்பாக நினச்சா என்ன, யார் தப்பாக நினச்சா என்ன, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. எனக்கு இப்போது நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துலேருந்து வெளியில் வரணும். நான் எப்படிங்க அங்கே சந்தோஷமாக இருப்பேன், எப்படிங்க நம்ம குழந்தை சந்தோஷமாக இருக்கும்? எனக்கு சும்மா ஒரு வாய் கூட சாப்பாடு கூட இறங்காது. குழந்தைக்கு வந்துட்டு உள்ளே சாப்பாடு போகணும், குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இடையில இடையில நான் ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிட்ருக்கேன். மற்றபடிக்கு எனக்கு சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்குது விஜய், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ கூட கங்கா காட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் விஜய் தான் பார்க்க போகிறேன், நீ அம்மாட்ட வேணும்னாலும் சொல்லுன்னு. இப்போ நான் அம்மாட்ட போய் கூட சொல்லுவேன், என் விஜய் மீறி நான் ஒரு வார்த்தை கூட இனிமேல் வந்துட்டு பேசவும் மாட்டேன், விஜய் மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு விஜய் தான் முக்கியம், நான் எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன். இதுக்கு மேலே நான் வாயை மூடிட்டு இருந்தேன்னா எல்லாருமே ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. நான் முதல்ல உங்களை வெளியில் கொண்டு வரக்கான ஏற்பாடு பண்ணுறேன், என்ன ஆனாலும் சரி நான் உங்களை வெளியில் கொண்டு வந்தே ஆகுவேன். நான் என்ன பண்ணினாலும் உங்களை வெளியில் கொண்டு வராமல் விடவே மாட்டேன். உண்மைதான் விஜய் ஜெயிக்கும், நீங்கள் எந்த தப்பும் பண்ண கிடையாது. தப்பே பண்ணாதவர் எப்படி வந்து தண்டனை அனுபவிக்க முடியும்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது, அதுவும் என் புருஷனுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அதை பார்த்துட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கிளம்புவாங்க. கரெக்டாக வந்துட்டு நிவினும் குமரனும் வெளியில் நின்றுட்டுருப்பாங்க. எப்படி காவேரி உன்னை உள்ளே விட்டாங்க, ஜெயிலர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டியா, எப்படி தான் உன்னை அலோவ் பண்ணாங்க, அவங்க தாத்தா பாட்டி வந்து கூட வந்துட்டு அலோவ் பண்ணவே இல்லை தெரியுமா, அவங்க வந்துட்டு ஆல்ரெடி வந்து விஜய் வந்து ரொம்ப நாளாக எஸ்கேப் ஆகி தனியாக இருந்ததுனால அந்த கான்லேயே வந்துட்டு உள்ளே தூக்கி போட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வக்கீலை வச்சு ரெடி பண்ணியாச்சு, நாளைக்கு மார்னிங் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு ட்ரை பண்ணுவோம், நாளைக்கு வேறு சாட்டர்டே சண்டேவாக இருக்கனால என்ன பண்ண போகிறாங்கன்னு சுத்தமாக தெரியல, நீ எதுக்கும் கவலைப்படாத காவேரி, கூடிய சீக்கிரம் வந்துட்டு நம்ம விஜய் வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி குமரனும் நிவினும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு யமுனா அப்படின்ற மாதிரி காவேரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உடனே நிவின் கேட்பார், என்ன காவேரி சொன்ன யமுனாவா அப்படின்ற மாதிரி கேட்க, நிவின் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நீங்கள் விஜய் இருக்கிற லொக்கேஷனை எதுக்கு நீங்கள் யமுனா கிட்ட சொன்னீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் பசுபதியோ ராகினியோ இல்லை அவங்க அம்மா சித்தப்பா அன்பெல்லாம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல இப்போது பசுபதி தான் அந்த மாதிரி பண்ணிட்டான், பசுபதி தான் போட்டு கொடுத்துருப்பான், இதுக்கு பின்னாடி இருந்து எல்லாமே பண்ணுறது பசுபதி தான் தானே நம்ம எல்லாம் நினச்சிட்ருக்கோம், அது கிடையவே கிடையாது, இன்ன வரைக்கும் நாங்கள் இருக்கிற இடம் விஜய் இருந்த இடம் யாருக்குமே தெரியாது, இது தெரிஞ்ச இடம் ஒரே ஒரு ஆள்னா நீங்கள் மட்டும்தான், நீங்கள் வந்துட்டு எதேச்சியாக சொல்ல போக யமுனா கிட்ட அவள் லொக்கேஷனை தெரிஞ்சுக்கிட்டு விஜய் இருக்கிற இடத்த வந்து போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே ஒரு செகண்ட் நிவின் ஸ்டன்னாகி போயிடுவார். என்ன காவேரி சொல்கிற, கன்ஃபார்மாக தான் சொல்கிறியா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ தான் நிவின் வந்து கங்கா கிட்ட சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. காவேரியும் நிவினும் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க, அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருக்காங்க, எனக்கு வந்து என் புருஷன் துரோகம் பண்ணுறான், இவளும் வந்துட்டு இன்னும் நிவினை மறக்கவே கிடையாது, ரெண்டு பேரும் வந்து தப்பான உறவில் இருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி பண்ணேன்னு என் மூஞ்சிக்கு நேராகவே சொல்கிறான் நிவின். நான் அப்படியே ஒரு நிமிஷம் நொறுங்கி போயிட்டேன், இன்னுமா இவ திருந்தலை, இன்னுமா இவ மனசு மாறலன்றதை நினச்சி நீங்கள் எப்படி தான் நிவின் இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணுவான்ட்டு அவன் நினைக்கவே கிடையாது, எனக்கு ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, எப்படி விஜய்க்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவாவோ, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அவளுக்கு கல்யாணமே பண்ணி வச்சோம், உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைன்னா கூட என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நான் இதெல்லாம் அவளுக்கு பண்ணேன், அதெல்லாமே மறந்துட்டு ஒரு செகண்டில் எந்த மாதிரி வேலையை பார்த்துட்டா பார்த்தீங்களா, இப்போ விஜய் வந்து வெளியில் வராமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதை எதையுமே அவள் யோசிக்கல, இவெல்லாம் ஒரு தங்கச்சியாக நினச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது, அது போக எந்த மாதிரி யோசிச்சு நம்ம ரெண்டு பேர்த்தையும் சந்தேகப்பட்டு அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஜய்ன்ற ஒரு ஆளை வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு காயப்படுத்தியிருக்கா, விஜய் வந்துட்டு இப்போ உள்ளேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே, இந்த பாவமெல்லாம் அவளை தான் போய் சேரும், அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோவப்பட குமரனுக்கு கோவம் வந்துடும். என்னடா நிவின் சொல்கிற, யமுனா இன்னும் திருந்தவே இல்லையா, அவள் இன்னும் வந்துட்டு இந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காளா, நீ எப்படிடா நிவின் சமாளிக்கிற, இடையில தானே பேசும்போது சொன்ன எனக்கும் அவளுக்கும் இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கோன்னு, இன்னும் வந்துட்டு அவள் இந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கானா, இன்னும் உன்னை புரிஞ்சிக்கவே இல்லைன்னு தானடா அர்த்தம், அதுவும் போக விஜய் எதுக்குடா இதில் போட்டு கொடுத்தா, நீ ஏன் நிவின் லொக்கேஷனை சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனால் நான் லொக்கேஷனை சொல்லணும்லாம் சொல்லலை, எங்கே போயிட்டு வந்த, யார் கூட போயிட்டு வந்த, நீயும் காவேரி எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு ரொம்ப நோண்டி நோண்டி கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதனால தான் வந்துட்டு காவேரியும் விஜயும் வந்துட்டு சேர்ந்துருந்தாங்க, காவேரி வந்து விஜய்க்கியோட ட்ராப் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போனேன், மற்றபடிக்கு எனக்கும் காவேரிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் தனியாலாம் மீட் பண்ணிக்க கிடையாது, காவேரி இந்த போக விஜயை மீட் பண்ண தான் போயிருந்தா அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு விஜய் இருந்த இடத்தவே சொன்னனே தவிர இதில் நான் வந்து சொல்லணும்லாம் சொல்லவே கிடையாது. காவேரி ப்ளீஸ் நீ என்னெல்லாம் தப்பாக நினச்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்ல, சேச்சா அப்படியெல்லாம் இல்லை நிவின், உங்களை போய் தப்பாக நினைப்பேனா, எனக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டது எது உண்மை எது பொய்ங்கிறது, அவள் தான் இந்த மாதிரி முட்டாள்தனமாக யோசிக்கிறான்னா நானும் அப்படி யோசிச்சிட மாட்டேன். இப்போ கூட இந்த விஷயத்தை நான் போய் விஜய் கிட்ட சொல்லும்போது கூட விஜயும் அதே தான் சொன்னார், நிவின் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கார், நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார், நிவின்னால இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணவே முடியாது, இதுக்கு காரணம் கண்டிப்பாக யமுனாவாக தான் இருப்பான்னு இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி அவரே சொல்லிட்டாரு. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உங்கள் மேலே நல்லாவே நம்பிக்கை இருக்குது, பட் இதெல்லாம் எங்களோட கெட்ட நேரம்னு நினச்சிக்கிறோம் நிவின். இப்போதைக்கு நம்ம விஜயை வந்து வெளியில் கொண்டு வரக்கு என்ன பண்ணணுமோ பண்ணலாம், கண்டதே யோசிச்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், முதல்ல போய் வக்கீலை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புவாங்க.